ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவை நம்ம நேற்றைய வீடியோ பதிவுடைய தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். நேற்றைய வீடியோ பதிவை பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப என்ன சொல்கிறது, எல்லாரும் ரொம்ப மனசார வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தீங்க. அருமையான பூஜைமா அழகாக பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் தனிப்பட்ட முறையிலேயே ஃபோன் பண்ணியிருந்தீங்க, மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் நன்றிகள். இது எல்லாத்துக்கும் காரணம் எல்லா புகழும் முருகனையே சேரும். அவர் தான் இது எல்லாத்தையுமே வந்து செய்ய வச்சாருன்னு நான் சொல்வேன். ரொம்ப அற்புதமான பூஜை முறையெல்லாம் வந்து நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா? இங்கே வந்து பூஜை நல்லபடியாக முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ஐயாவை பார்க்கவே போகிறோம். ஐயாவை ஏன்னா காலையில் அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது, நாங்கள் போய் பார்க்க முடியல. இப்போ வந்து பூஜையெல்லாம் நிறைவு பண்ணியாச்சுங்க. கரெக்டாக இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து கோவில் லாக் பண்ண போகிறாங்க. அதனால் நம்ம எல்லாரும் முதல்ல போய் ஐயாவை பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கற்பூர ஆரத்தி எடுத்து முடிச்ச கையோட அங்கேருந்து அதாவது என்னென்ன பொருள்லாம் கொண்டு வந்தோமோ, பழம் எல்லாம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுருந்தோம், மாலை இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ வந்து ஐயாவை பார்க்கணுன்னு கிளம்பியாச்சு. சரி வாங்க, இப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு லைக் போடாமல் இருக்கீங்கன்னா லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஐயாவை பார்க்க போகலாமா? நேரம் இல்லாத காரணத்தினால ஒரு மாதிரி பரபரப்பாக ஆயிடுச்சுங்க அந்த நேரம். ஏன்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து நடை சாத்த போகிறாங்கன்றதுனால எல்லாருமே கிளம்பி ஐயாவை பார்க்கறதுக்கு போயாச்சுங்க. சரி, நம்ம என்னென்ன பொருள் கொண்டு வந்திருந்தோம் அப்படின்னா, பரிமளா சகோதரி வந்து அவங்க வீட்டில் இருந்து அவங்க தோட்டத்திலேருந்து விளைஞ்ச ஏலக்காவில் செய்யப்பட்ட மாலை, தேன், அதுக்கப்புறம் மிளகு கொடுத்து விட்டுருந்தாங்க. ஐயா அங்கே பிரசாதத்துக்கு பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்னொரு ஒரு சகோதரி வந்து மல்லிப்பூ மாலை ரொம்ப அழகாக கட்டி கொண்டு வந்திருந்தாங்க. அது இன்னொரு அம்மா வந்து ரோஜா பூ மாலை அவ்வளோ அம்சமாக கொண்டு வந்தாங்க, நல்லா பெரிய மாலை. ஆனால் அதெல்லாம் நம்மளால் நம்மளால் ஃபோட்டோ எடுக்க முடியல. அங்கே உள்ளவும் நமக்கு அலோடு கிடையாது. போட்டதுக்கப்புறமா ஒரு ஃபோட்டோலாம் கூட நம்மளால் எடுக்க முடியாது. ஆனால் இதெல்லாம் நாங்கள் எல்லாம் அழகாக ஒரு வருஷத்தட்டு போல் எடுத்துக்கிட்டு ஐயாவை பார்க்கறதுக்கு போய் நின்று இருந்தோம். அங்கே நிற்கிற எல்லா கூட்டமுமே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான், நம்ம சார்பாக வந்தவங்க தான். அது வந்து அது பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. அவர் ஒரு வார்த்தை ஒன்று கேட்டார், அம்மா நீங்கள்லாம் யார், எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்கள் சேனல் நேம் என்ன அப்படின்னு கேட்டார். எல்லாம் சாய் செயல் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அவர் வந்து ஒரு மாதிரி என்ன எல்லாம் சாய் செயலா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு வார்த்தை தானே இந்த அளவுக்கு இவ்வளோ பேர் இவ்வளோ மக்களை இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்குல்ல. ஐயாவை கண்ணார பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு மேலெல்லாம் ஐயாவை ஃபோட்டோ நம்மளால் அங்கே எடுக்கவே முடியாது. சும்மா ஜஸ்ட்டு ஒரு சின்ன கிளிப்பு மட்டும் தான் எடுக்க முடிஞ்சுது. ஒரு சில சப்ஸ்கிரைபர்லாம் வேல் கேட்டிருந்தாங்க இல்லையா, அந்த வேல் எல்லாமே கொண்டு வந்திருந்தேன். கொடுக்கப்பட கொடுக்கக்கூடிய வேலுமே வந்து ஒரு தட்டில் வச்சு ஐயாவோட பாதத்தில் வைக்க சொல்லி கொடுத்துட்டேன். எல்லாமே அங்கே வச்சுட்டு உச்சிக்கால பூஜை நடக்க போகுதுங்க. உச்சிக்கால பூஜைன்றது காலையில் பண்ணியிருந்த அலங்காரம், இந்த பூ எல்லாமே எடுத்துகிட்டு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பூ மாலை இது எல்லாமே போட்டு தான் இப்போ அலங்காரம் பண்ணிவிட்டு ஐயாவுக்கு ஆரத்தி எடுப்பாங்க. இங்கே தான் பாம்பன் ஐயா வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதம் நிகழ்த்தினார்.
ஐயா அங்கே நிதர்சனமாக இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இவ்வளோ பேர் இவ்வளோ மக்கள் நம்மளை தேடி வந்திருக்கிறாங்க, என் ஐயனை இப்போ காண வந்திருக்காங்க அப்படின்னும் போது ஐயா வந்து அங்கே காட்சி கொடுக்காம இருப்பாரா அப்படின்ற மாதிரி. இன்னொரு விஷயம் வந்து திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் இருக்குல்ல, வெற்றிவேல் முருகன் கோவில், அந்த திருக்கோவிலேருந்து நான் வந்து ப மாரியப்பன் சுவாமி ஐயாவையுமே வர சொல்லியிருந்தேன். அவரெல்லாம் பின்னாடி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு நிமிஷம் கண்ணை மூடி அவர் தியானம் பண்ணியிருக்காரு. ஐயா உங்களை தேடி இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க, இவங்க எல்லாருக்கும் நீங்கள் அருள் ஆசீர்வாதம் கொடுக்கணும் ஐயா அப்படின்னு கண்ணை மூடி ஒரு நிமிஷம் அப்படியே தியானத்தில் இருக்கும்போது ஒரு விபூதி வாசம் ஒன்று வந்திருக்கு பாருங்க. அது அவர் மட்டும் இல்லை, அவர் பக்கத்தில் ஒரு நாலு பேர் இருந்திருக்காங்க. அந்த நாலு பேருமே அந்த வாசனையை நுகர்ந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து இது இது என்ன இது வரைக்கும் இல்லாத இந்த புதுசாக இருக்கே இந்த வாசனை அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே தான் நினைக்கிறாங்க. ஆனால் வெளியே அவங்களால சொல்ல முடியல. ஐயா அதை உணர்ந்த அடுத்த கணமே கேட்குறாரு, உங்களுக்கு ஏதாவது வாசம் வந்ததா அப்படின்னு. ஆமாம் ஆமான்றாங்க அவங்க நாலு பேரும். அந்த வாசனை எப்படி இருந்ததுன்னா அப்படியே அள்ளி சாப்பிட்டுடலாமா அந்த அந்த ஏன்னா நான் நம்ம வீட்டில் கொண்டு வந்து வச்சுருக்கேன் இல்லையா, அன்றைக்கி பூஜை முடிஞ்சு எல்லா பொருட்களும் கொண்டு வந்து வச்சுருக்கேன். அன்று முழுவதுமே எங்கள் வீடு அப்படியே இந்த விபூதி வாசத்தால் அப்படியே நிறைஞ்சு இருந்தது. அப்படி ஒரு மணமாக இருக்கும் அங்கே கொடுக்கக்கூடிய அந்த விபூதியானது. அந்த வாசம் ஐயா நான் அங்கே வந்துட்டேன் அப்படின்றத உணர்த்தி எல்லாருக்குமே வந்து அருள் புரிஞ்சிருந்தார். இன்னும் கூட மக்கள் வந்து இந்த பக்கம் சைட்லலாம் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த இடம் வந்து இடம் பத்தலை அப்படின்ற மாதிரி. ஐயா கிட்ட மனசார வேண்டிக்கிட்டேன், ஐயா நான் கூப்பிட்ட அந்த ஒரு ஒரே ஒரு வார்த்தைக்காக வேண்டி இவ்வளோ மக்கள் எல்லாரும் வந்திருக்காங்க உங்களை நாடி, கண்டிப்பாக அவங்களுக்கான அருளாசீர்வாதத்தை நீங்கள் கொடுத்தே ஆகணும் ஐயா அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டேன். நாங்கள் சாமியை கும்பிட்டு முடிச்சதும் அப்புறம் உள்ளே வச்சுருக்கிற அந்த பூ மாலை மாலை கூட ஒன்று கொடுத்துருந்தாரு சாமி. இது எல்லாமே வாங்கிட்டு நாம் இப்போ வந்து இங்கே பூஜை பண்ணோம்ல அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே தாங்க மிகப்பெரிய ஒரு வருத்தமாக போச்சு எனக்கு. நான் எல்லாரையும் வந்து அழகாக அமர்த்தி எல்லார் கையிலையும் வேலும் அர்ச்சனை செய்த பூவும் விபூதி எல்லாம் கொடுத்து மனசார வாழ்த்துக்கள் சொல்லணும் இதெல்லாம் வந்து நான் மனசில் நினச்சிட்டு வந்தேன். அதெல்லாம் எதுவுமே என்னால் செய்ய முடியாமல் போயிருச்சு. ஒன்று நேரமின்மை காரணம். அந்த டைமிங் இன்னும் நாங்கள் அஞ்சு நிமிஷத்தில் அந்த இடத்த ஃபுல்லாக காலி பண்ணணும், லாக் பண்ண போகிறாங்க. இன்னொன்று அன்னதானத்துக்கு நின்றுட்டுருக்க க்யூ அதிகமாகுது. இன்னொன்று ரொம்ப தூரத்துலேருந்து மக்கள் வந்திருந்தாங்க, டைமுக்கு கிளம்பணுன்றதுனால எல்லாருக்குமே அந்த பரபரப்பு ஒன்று வந்து வந்துருச்சு. எல்லாருக்கும் வேலவன் மீது ஒரு ஆசை தான், பற்று தான், எல்லாருக்கும் வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் என்னால் என்னால் வந்து ஒரு நிமிஷம் இவங்க தான் அவங்க தானே யார் முகத்தையுமே நீங்கள் வேணால் பாருங்கள், நான் யார் முகத்தையுமே நான் பார்க்கவே இல்லை. எல்லோரும் ஒரு சிலர் மனசு கஷ்டப்படவும் பட்டாங்க, அவங்களுக்கே கொடுக்குறீங்களே எனக்கு தரலையே அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு வேலுங்க, நூறு வேல் எங்கே போனார், நூறு வேலவன் எங்கே போனாங்கன்னே எனக்கு தெரியல. எல்லாரையும் வந்து மனசார வாழ்த்தி அர்ச்சனை செய்த பூவோடு சேர்த்து வேலவனை கையில் கொடுக்கணும், வேலவன் வர நேரம் உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லதே நடக்கணும், இதெல்லாம் நம்ம சொல்லணும். இன்னும் அப்படிலாம் நான் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஒரு செகண்டில் வந்து கீழே உட்காருங்கன்னு சொன்னேன், அவங்களுக்கும் என்னால் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா முகத்துக்கு நேராக கை நீட்டவே இதை தாண்டி என்னால் அப்படி அங்கே போக முடியல. அது ஒரு சின்ன மன வருத்தம் தான். மக்கள் வந்து இவ்வளோ நேரம் நம்ம பூஜை அவ்வளோ சிறப்பாக செய்ய செய்துட்டு, ஆனால் வந்து திடீர்னு அந்த வேல் வாங்கும் போது மட்டும் அந்த பரபரப்பு வந்து அது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அந்த ஒன்று மட்டும்தான் எனக்கு இதுவாக இருந்தது. நிறைய பேர் கேட்டு எனக்கு இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு அதுவும் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. இன்னொன்று நம்ம எதிர்பார்க்கல இல்லையா? ஏன்னா நான் வெறும் நூறு வேல் தான் கொண்டு போனேன். நம்ம வர வரப்போகிறது வெறும் ஐம்பது பேர் தான் நினச்சி தான் நான் போனேன். நூறு வேல் கொண்டு போயிருக்கோம் அப்படின்னு. ஆனால் அங்கே எவ்வளோ மக்கள் வருவாங்க அப்படின்னு நான் கொஞ்சம் எதிர்பார்க்கல. நிறைய பேருக்கு பத்தாமலும் போயிடுச்சு. சரி, என்னவோ இது எல்லாமே முருகன் செயலாக நினச்சி விட்டுற வேண்டியதான். ஆனால் வந்திருந்த அந்த பிரசாதம் இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துட்டு முடிஞ்ச வரையும் அந்த இடத்த விட்டு வெளியே வந்தால் போதும்னு ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரத்தில் பாதி மக்கள்கிட்டலாம் பேசவே இல்லை. நிறைய பேர் வந்து டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டாங்கல்ல, அதனால என்னால் வந்து பேசவே முடியல. கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அவங்க கூட மட்டும் ஒரு குரூப் ஃபோட்டோ மாதிரி எடுத்தோம். மாரியப்பனை நான் நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். ஸோ அவர் கூட நின்று எடுத்தது. அப்புறம் வந்து கௌரி சகோதரியெல்லாம் டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டாங்க, அவங்க கூட எடுக்க முடியல. நிறைய சகோதரிங்க நான் நிறைய பேர் மிஸ் பண்ணேன்னு தான் சொல்வேன். இதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து ஒரு அஞ்சு கிஃப்ட்டு வந்துச்சு. அந்த அஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, இந்த பூஜையை இப்படி எடுத்து நடத்துறதுக்கு கடவுள் கொடுத்த மாதிரி இருந்தது. ஒன்று ஒன்றும் அப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கணவன் மனைவியாக வந்திருந்தாங்க. நான் அவங்க எல்லாருமே எல்லாருமே அமர்த்தி, நீங்கள் எல்லாம் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, உங்கள் பேர் என்ன, இதெல்லாம் நான் கேட்கணும், இதெல்லாம் விசாரிக்கணும்ல நான் மனசுக்குள்ளே நிறைய ஆசைகளோடு இருந்தேன். அது எல்லாமே அங்கே வந்து கொலாப்ஸ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. இன்னொன்று வந்து நம்ம எதுவுமே பிளான் பண்ணலை இல்லையா? இன்னொன்று இன்னொன்று இந்த இந்த இடம் அந்த மாதிரி இடமும் கூட நமக்கு அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரீயாக பேசுறதுக்கு உண்டான இடமும் இல்லை. எல்லாருக்கும் நேரம் ஆயிடுச்சு, ரொம்ப லாங்குன்றதுனால அவங்கவுங்க நேரமாயிருச்சுன்னு அப்படி இப்படி கிளம்பிட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் கூட இருந்தவங்கள வரையும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நான் போன உடனே, அதாவது கோவிலுக்கு உள்ளே போன உடனே இவங்க இந்த அம்மா வந்து நம்ம சேனல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்டு மெசேஜ் பண்ணுறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதான். ஆனால் அவங்க போன உடனே என் கையில் தாம்பூலம் கொடுத்து விட்டாங்க. இது எல்லாமே ஸ்டார்டிங்கே எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்தது. அப்புறம் நம்ம சகோதரி வந்து முருகர் படம் கொடுத்துருந்தாங்க. இது பூஜையில் வச்சு கையோட இது உங்களுக்கான ஒரு பரிசு அப்படின்னு சொல்லி மாலதி சிஸ்டர் கொடுத்துருந்தாங்க. இதுவுமே மனசுக்கு நிறைவான ஒரு பரிசு. இந்த குட்டி வேலவனை வந்து இங்கே எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னீங்க. இவர் வந்து எவ்வளோ ஆச்சரியமாக பார்க்குறாரு பாருங்கள், அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதோட இன்னொரு ஒரு சகோதரி வந்து புஷ்பவல்லி சிஸ்டர், அவங்க பையனோட வந்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. அந்த கிஃப்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இந்த பூஜை முக்கியமாக வந்து குருமார்களை நினச்சி தானே செய்திருந்தோம். அந்த குருவே எனக்கு கையில் வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி மகாபெரிவாவோட ஒரு சின்ன சிலை கொடுத்துருந்தாங்க. அது பார்க்கவே அவ்வளோ தத்ரூபமாக இருந்தார். அதோட ஸ்படிகலிங்கம் அந்த குட்டி பையன் வந்து ஆன்ட்டிக்காக நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருந்தாங்களாம். இதெல்லாம் வந்து உங்களோட அன்பே எனக்கு போதும், இந்த பரிசுலாம் கொடுக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. ஏன்னா அவ்வளோ பேர் அவ்வளோ மக்கள் என்னை வந்து ஆசையாக கட்டி தழுவி அவ்வளோ நிறைய வாழ்த்துக்கள் சொன்னீங்க. இந்த அன்புக்கெலாம் வந்து ஈடு இணையே கிடையாது. பெரியவா அப்படியே நிதர்சனமாக இருந்து நம்ம எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஆசீர்வாதம். குருமார்களின் குருவாக வந்து நமக்கு ஐயா வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருக்குல்லங்க. இந்த பூஜைக்காக வேண்டி வந்த மக்களுடைய எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறும் அப்படின்னு மகாபெரிவா சொன்ன மாதிரி இருக்குது. இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னன்னு பாருங்கள். நான் முத முதல்ல இப்படி ஒரு பூஜையை செய்ய போகிறேன் அப்படின்னு நான் எங்கள் வீட்டில் உத்தரவு கேட்கும்போது எனக்கு நடராஜர்கிட்ட இருந்து தான் பூ விழுந்துச்சு. சரி, ஐயனே வந்து கொடுத்துட்டாரு, நம்ம பூஜையை சிறப்பாக செய்வோம் அப்படின்ட்டு. அன்றைக்கி பூஜைக்கு கிளம்புறாங்க. காலையில் ஒருத்தவங்க எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அவங்கள தான் முதல்ல நாலு மணிக்கு நான் அட்டன் பண்ணுறேன். அவங்க வந்து நான் சிதம்பரத்துலேருந்து கிளம்பிட்டேன், ட்ரெயினில் வந்துட்டுருக்கேன் சிஸ்டர் அப்படின்னாங்க. அப்போது ஐயா வந்துட்டாரா, கிளம்பிட்டார் போல இருக்கு அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டேன். அந்த சகோதரியுமே வந்து பூஜையில் அழகாக கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் இந்த புத்தகம் வந்து எனக்கு ஒரு சகோதரி ப்ரெசன்ட் தான் பண்ணாங்க, கொடுத்தாங்க. இதை பார்த்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நடராஜரே இந்த பூஜைக்கே வந்துட்டா மாதிரி இருந்தது. ஆனால் என்னென்னா இந்த யார் கொடுத்தாங்கன்றது எனக்கு தெரியல, சாரி மன்னிச்சிருங்க. இந்த புத்தகம் யார் கொடுத்தீங்க அப்படின்னு கண்டிப்பாக எனக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஏன்னா அதுதான் எனக்கு வருத்தமாக போச்சு. யார் இவங்க தான் அவங்க தான் அப்படின்றத என்னால் மைண்டு கொண்டு வரவே முடியல. நின்று பேசுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் நமக்கு டைம் இல்லாமல் போனதுனால உங்கள் எல்லாருமே நான் நிறையவே மிஸ் பண்ணுறேன். நடராஜரும் நம்ம பூஜைக்கு வந்துட்டேன் அப்படின்றத எவ்வளோ அழகாக உணர்த்தியிருக்கார் பாருங்கள். இன்னொரு ஒரு பரிசு பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. இந்த பூஜை இன்னும் நல்லா சிறப்பாக கற்பக விருட்சம் போல் வளர்ந்து வரணும் அப்படின்னு வந்து எல்லாரோட ஆசீர்வாதமும் நீங்கள் கொடுத்தீங்களே, அந்த வாக்கு பலிக்கிற விதத்தில் ராதிகா சிஸ்டர் எனக்கு கற்பக விருட்ச மரம் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு ஏதோ பரிசு கொடுக்கணும்னு நினச்சப்போ பாபா கிட்டே கேட்டாங்களாம், பாபா சகோதரிக்கு என்ன கொடுக்கறது தெரியல எனக்கு, நான் அவங்கள மானசீகமாக குருவாக நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு பாபா கிட்டே கேட்கும்போது அப்போ எதாச்சியாக ஃபோன் ஓப்பன் பண்ணதும் அவங்களுக்கு கண்ணில் பட்டது கற்பக விருட்சமாக. அப்போ இதை தான் நம்ம கொடுக்கணும்னு பாபா சொல்கிறாரு அப்படின்னு நினச்சி இவங்க எனக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இது மகாலட்சுமியின் சொரூபமாக இருந்தாலும் கூட கற்பக விருட்சம், இன்னொன்று குருமார்கள் வாசம் செய்யக்கூடிய ஒரு கற்பக விருட்சம்னு சொல்லலாம். ஸோ குருவுக்கு குருவாக இருந்து இந்த எல்லாம் சாய் செயல் சேனலானது இன்னும் கற்பக விருட்சம் போல் வளர்ந்து நிறைய மக்களுக்கு இன்னும் ந பல நன்மைகளை புரியணும் அப்படின்ற வகையில் எல்லா தெய்வமும் சேர்ந்தா மாதிரி எனக்கு அந்த பரிசு என் கையில் கிடச்சிது. நான் ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன். இன்னமும் இன்னொரு தடவும் சொல்கிறேன், இங்கே எல்லாரும் எனக்கு கொடுக்குற அன்பே எனக்கு போதும். நீங்கள் எனக்கு பரிசு கொடுக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. எனக்கு அவ்வளோ நிறைவாக அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இன்னும் பாதி மக்களிடம் வந்து என்னால் ஃபோட்டோ எடுத்துக்க முடியல. நான் ரொம்ப ஆசைப்பட்டேங்க உங்கள் எல்லார் கூடயும் நான் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு. ஒரு சிலர்லாம் நான் பேசுவேனா மாட்டேனா அப்படின்னு தள்ளி நின்னே பார்த்துட்டு போயிட்டீங்க. அப்படிலாம் இல்லை, நான் நல்லாவே பேசுவேன். தாராளமாக என் கூட இருந்து நீங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துருந்துருக்கலாம். இன்னொரு சிலர்லாம் எங்கள் வீட்டு சொந் எங்கள் வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கிறீங்க, எங்கள் சொந்தக்கார வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கீங்கலாம் சொன்னீங்க. மகிழ்ச்சியாக இருந்தது. இதெல்லாம் பாக்கியம். இது இந்த சொந்தங்களில் எல்லாமே எனக்கு இறைவன் கொடுத்தது, என் சாயும் என் முருகப்பாவும் கொடுத்தது. உங்கள் சொந்தத்தை உங்கள் எல்லாரையும் வந்து நான் அவ்வளோ சீக்கிரத்துலலாம் நான் விட்டுற மாட்டேன். ஸோ இப்படி ஒரு அற்புதமான பூஜையை நம்ம ஏற்பாடு பண்ணி இவ்வளோ அழகாக வேல்மாறல் ஒரு ச ஒரு அம்மா சொல்லியிருந்தாங்களா, எங்கெங்கேயோ இருந்த உதிர்ந்த பூக்கள் எல்லாம் ஒன்று சேர்த்த அது மாதிரி மாரியம்மா வந்து ஒரு ஒரு மாலையாக கோத்துட்டாங்க அப்படின்னு, வேல்மாறல் மாலையாக கோத்துட்டாங்க அப்படின்னு. அது உண்மைதான். உண்மையிலே வந்து எல்லாருடைய அன்பும் பாசமும் நிறைந்த அந்த ஒரு பக்தியானது இன்னும் பல இடங்களில் வந்து இந்த பூஜையானதை நம்ம செய்யணும், இன்னும் மெருகேற்றணும் அப்படின்றது மனக்கு மனசுக்குள்ளே ஆசை இருக்குது. அது கண்டிப்பாக நிறைவேறும். அப்புறம் ஒரு அம்மா வந்து அங்கே இருக்கிற புறாக்கெல்லாம் வந்து தானியம் வாங்கி போடுமா அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்துருந்தாங்க. அதையுமே நம்ம வந்து நிறைவேற்றியாச்சு. இந்த வேல் தாங்க நம்ம எல்லாருக்கும் கொடுத்தது. பூஜையை இவ்வளோ அழகாக இவ்வளோ நிறைவாக செய்வேன் நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான். நீங்கள் கொடுத்த ஒத்துழைப்பும் காரணமாக தான் இந்த அளவுக்கு நம்ம பூஜையை நிறைவு பண்ணியிருக்கோம். ஒரு சிலர்லாம் வந்து என்னெல்லாம் ஃபோட்டோ எடுக்கலாமா, என்னெல்லாம் வீடியோ வர நான் என்னெல்லாம் வீடியோவில் நீ காமிக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி யாரும் வருத்தப்படாதீங்க. நமக்கு அந்த அளவுக்கு இன்னும் கேமராமேன் செட் <laughs> ஆகலை, என் பையன் தான் எடுத்திருந்தா. ஸோ அவர் சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் பண்ணியிருந்தார். அதையெல்லாம் சேர்த்து ஒரு வழியாக ஒரு கோர்வையாக ஒரு பதிவை எடுத்து கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. இங்கே இந்த பூஜைக்காக வேண்டி ரா ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை ஒரு அம்மா கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க திரும்பி வீட்டுக்கு கொண்டு போன போரையும் ரெண்டு மணி நேரமாக அவங்க சாமி ஃபோட்டோவே பார்த்துட்டு இருந்தாங்களா. நான் கொண்டு போகும்போது இவ்வளோ கலையாக இல்லைம்மா முருகருடைய ஃபோட்டோ முகம், நான் வீட்டுக்கு போயிட்டு நான் அவர் முகத்தையே பார்த்துட்ருக்கேன், அவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தார், அவர் முகம் அப்படியே சிரித்த முகமாக இருந்தது அப்படின்னாரு. கண்டிப்பாக இருக்காதா, அவருடைய சொத்தே அவருடைய மக்கள் பக்தர்கள் தான். அப்படி இருக்கும்போது எல்லா மக்களும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து அங்கே வந்து ஒரு பாராயணம் பண்ணுறாங்க, அதுவும் வேல்மாறல் படிக்கிறாங்க அப்படின்னும் போது முருகனோட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அதனால தான் அவரோட முகம் அந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்வேன். அடுத்த வேல்மாறல் பூஜை எங்கம்மான்னு கேட்டிருக்கீங்க. கூடிய விரைவில் நான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன். அந்த இடத்துக்கு முடிஞ்ச வரையும் எல்லாருமே வர பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு இடத்துல தான் நான் வந்து வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுவும் முருகனின் உத்தரவு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பாம்பன் ஐயாவுக்கும் அவருடைய சீடரான சுப்பிரமணிய சுவாமி அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பணும். என்னை ஆதரித்தருள் பரம ரகசிய சக்தி, என்னை நம்பினோரை ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம். இந்த பூஜைக்காக வேண்டி உதவி செய்த எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த பூஜையில் கலந்துக்க முடியலேன்னு சொல்லி யாரும் வருத்தப்படாதீங்க. கலந்துக்கிட்டவங்க, கலந்துக்காத தூரத்தில் இருந்து பார்த்தவங்க உங்கள் எல்லாருக்குமே முருகனுடைய அருளும் பாம்பனையோட அருளும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நான் காலையில் எந்திரிக்கும் போது பார்த்த வாசகம் இதுதான், யாமிருக்க பயமேன்னு. அந்த பயத்தை போக்கி பூஜையை சிறப்பான முடிச்சுட்டு நான் கிளம்புறேன். போகும்போது பார்த்த வாசகம் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். எல்லா புகழும் சாய் முருகனையே சேரும். சரிங்க, இன்றைய பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுங்க, உங்கள் எல்லாரையும் பார்த்து பேசி, அதனால் வந்து கூடிய விரைவில் சீக்கிரமாக வீடியோவோட வந்து நான் உங்களை பார்க்குறேன். ஓம் சாய்ராம்.